So எல்லாருமே வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னு கேட்டா முக்தி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ முக்தி என்றால் ஞான பிரகாசம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முக்தி என்றது நாம இந்த உடலை விட்டு போன பிறகு கிடைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது ரெண்டுமே இல்லாத ஒரு ஜீரோ ஸ்டேட்ல நாம இருக்கும்போது அதுதான் வந்து Enlightenment ஸ்டேட். நாம எப்போ உட்கார்ந்த உடனே அந்த எண்ணமற்ற நிலைக்கு போயிடுறோமோ அப்போ அது கூட ஒரு வகையான முக்தி நிலை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நாம வந்து நமக்கு வர அந்த சேலஞ்சஸ், நமக்கு வர அந்த கஷ்டங்கள், நமக்கு வர அந்த துக்கங்கள்ல ஆஹ் வந்து சால்வ் பண்ணறதுக்கு தேவையான ஞானமும் ஆற்றலும் நம்ம கிட்ட இருக்குன்னு நம்புறோமோ அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை. சோ நாம நம்ம கடமைகள் செய்யணும், மத்தவங்க அவங்க கடமைகள் செய்ய செய்யறதுக்கு நாம தடையா இருக்க கூடாது. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். What is enlightenment? முக்தி என்றால் என்ன? அதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் திங் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முக்தி என்றது நாம இந்த உடலை விட்டு போன பிறகு கிடைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருமே வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னு கேட்டா முக்தி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ முக்தி என்றால் ஞான பிரகாசம். நாம ஜெனரலா யூஸ் பண்ற வேர்டு வந்து முக்தி. சோ அதுதான் Enlightenment அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி இருக்காது. சோ எனக்கு இது இப்படி வாழ்ந்தா நல்லா இருந்திருக்குமே, அப்படி வாழ்ந்தா நல்லா இருந்திருக்குமே என்ற இது நினைப்பு இல்லாம எது நடக்கிறதோ அது நல்லதுக்காக தான், இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த வாழ்க்கையின் ஃப்ளோட நாம சேர்ந்து இருப்பதுதான் முக்தி. எந்த ஒரு ஒர்க்கு பண்ணாலும் ஐயோ இது எனக்கு கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும். ஸோ நான் இவங்களை மீட் பண்ண போறேன், இந்த ஞானம் தெரிஞ்சுக்க போறேன், அதை பண்ண போறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா ஃபியூச்சரை பத்தி ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இது ரெண்டுமே இல்லாத ஒரு ஜீரோ ஸ்டேட்ல நாம இருக்கும்போது அதுதான் வந்து Enlightenment ஸ்டேட். நம்மளே நாம அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிறோம் இருக்கணும் நம்ம அந்த நிலையில இருக்கிறோமான்னு. ஸோ அந்த நிலையெல்லாம் கிடைக்கிற வரைக்கும் நாம பயிற்சி பண்ணிட்டே இருக்கணும். நம்ம கோல் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சுயநலத்துக்காக இல்லாம பொது நலத்துக்காக நாம ஏதாவது ஒரு செய்ய ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டு அந்த ஒர்க்குக்காக நாம எப்பவுமே நம்மளோட எண்ணங்களை நம்மளோட செயல்களை அதை நோக்கி பயணம் செய்யும் போது நாம ஒரு முக்தி நிலையில இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா நாம வந்து எப்பவுமே தோல்வி என்ற ஒரு விஷயத்துக்கு வந்து சோர்ந்து போகாம நாம வந்து முன்னுக்கு போயிட்டே இருந்தா அது ஒரு முக்தி நிலை. சோ நிறைய நிலைகள், முக்தி என்றதுக்கு ஒரே ஒரு பொருள் கிடையாது, நிறைய பொருட்கள் இருக்கு. அதுதான் வந்து அந்த தௌசண்ட் பெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சஹஸ்ராரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தௌசண்ட் பெட்டல்ஸ்ல ஒவ்வொரு பெட்டலுமே அது ஓப்பன் ஆகும்போது ஒவ்வொரு முக்தி நிலை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்ம நடந்து போன பத்தி சிந்திக்காம நடக்க போறது பத்தியும் நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்காம இந்த பிரசன்ட் மூமெண்ட்ல நம்ம கம்ப்ளீட்டா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அது ஒரு முக்தி நிலை. நம்ம எதுவுமே நம்ம தலையெடுத்து நான் இப்படிதான் நம்ம வாழணும் அப்படின்னு இல்லாம இது நான் சூஸ் பண்ணதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னு நம்ம ஆக்செப்ட் பண்ற நிலைமையில இருந்தா அது ஒரு முக்தி நிலை. அதுக்கப்புறமா நாம வந்து எப்பவுமே நம்ம ஆன்மீக அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அனுபவ பெற்று அது வந்து வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வந்து வர வந்துட்டு இருந்தா அது ஒரு முக்தி நிலை. அண்ட் அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டா எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு இல்லாம இன்னும் கத்துக்க வேண்டியது இருந்துட்டே இருக்கு அப்படின்ற நம்ம அந்த புரிதல்ல இருந்தாலே அதுவும் ஒரு முக்தி நிலை. இந்த கான்சியஸ்னஸ், முழுமையான ஒரு சைத்தன்யம், முழுமையான ஒரு ஆன்மஸ்வரூபம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறோம் என்றாலே அது ஒரு முக்தி நிலை. அதுக்கப்புறமா நாம வந்து விலங்கு ஆஹ் இந்த அனிமல் கிங்டம் மேல, அந்த விலங்குகளின் ராஜ்யத்து மேல நாம காட்டுற அன்புனால நாம வந்து எப்பவுமே அந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சத்தோட அந்த நட்பு வச்சுன்னு இருக்கிறது தான் ஒரு முக்தி நிலை. அதுக்கப்புறமா நாம வந்து யாரு மேலையும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லாம அவங்களோட தவறுகளை பார்க்காம அவங்க தவறுகளுக்காக அவங்க கண்டிப்பா தண்டிக்கப்படணும் என்ற நினைப்புல இருந்து நாம வெளியே வந்துட்டாலே நம்ம முக்தி அடைந்த நிலை. நாம எப்பவுமே எல்லாருக்கும் கிட்டயும் கத்துக்கிட்டே இருந்தா அப்படின்னா ஞானம் இருக்கிறவங்க கிட்டயும் ஞானம் இல்லாத அவங்க கிட்டையும் நாம கத்துக்க தொடங்கும் போது நாம வந்து முக்தி அடைந்த நிலை அப்படின்னு சொல்லலாம். சோ நாம ஆஹ் அந்த முட்டாள்கள் கிட்ட நாம என்ன கத்துப்போம், எப்படி இருக்கக்கூடாதுன்றது நம்ம கத்துப்போம், அங்கேயும் நம்ம கத்துக்கிறோம். சோ ஞானம் இருக்கிறவங்க கிட்ட என்ன கத்துப்போம், சோ எப்படி அந்த ஞானம் பெற்று எப்படி வாழணும்னு கத்துப்போம். நாம எப்போ எல்லார்கிட்டையும் கத்துக்கிறதுக்கு நாம ரெடியா இருக்கிறோமோ அப்போ நாம முக்தி அடைந்த நிலை. நாம எப்போ உட்கார்ந்த உடனே அந்த எண்ணமற்ற நிலைக்கு போயிடுறோமோ அப்போ அது கூட ஒரு வகையான முக்தி நிலை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நாம வந்து நம்மளோட மனிதனா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக தன்மையும் அந்த சத்தியத்தையும் நம்ம எப்போ வந்து அது மேல எந்த சந்தேகமும் இல்லாம அதுடன் இணைந்து வாழ்வோமோ அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை இது இருக்கு. சோ அது எல்லார்கிட்டயும் இருக்கிறது நாம நம்புறோம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற அந்த தெய்வீக குணத்தை பத்தி நமக்கு சந்தேகமாவே இருக்கும். நிஜமாவே நம் தெய்வீக குணத்தோட இருக்கிறோமா, ஒரு தெய்வமா வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்ற நம்ம மேல நமக்கு சந்தேகம் இருக்கும். நானே கடவுளை அப்படின்னு நம்ம எப்போ நம்புறோமோ, சத்தியத்துடன் எப்போ வாழ்றோமோ அதுவும் ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. அதுக்கப்புறம் குழப்பமான ஒரு உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்ம ஒரு நமக்குள்ள இருக்கிற அந்த அமைதியுடன் நாம எப்போ வாழ்ந்துட்டு இருப்போமோ அது ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. சோ நாம நம்ம கடமைகள் செய்யணும், மத்தவங்க அவங்க கடமைகள் செய்ய செய்யறதுக்கு நாம தடையா இருக்க கூடாது. அவங்கள அலோவ் பண்ணணும் அவங்களோட கடமை செய்யறதுக்கு. சோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாம வந்து நம் ஆஹ் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஆனா நாம வேற என்னமோ செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம குழந்தைங்களுக்கு அத வந்து அவங்க மேல நம்ம திணிக்கிறோம். சோ இதை நான் செய்யணும்னு நினைச்சேன், என்னால செய்ய முடியல, நீ இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல நம்ம திணிக்கிறோம். அவங்களுக்கும் ஒரு இஷ்டம் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு இயல்பான ஒரு ஆஹ் பேஷன் இருக்கும், அவங்களோட லைஃப் டிசைன் இருக்கும். அதை பத்தி எல்லாம் நம்ம கவலைப்படாம எனக்கு எனக்கு என்ன இஷ்டமோ நீ கூட அதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இதை பண்ணும்போது உம் அது கரெக்ட் கிடையாது. அதனால ஆஹ் நாம நம்மளோட கடமைகள் செய்யிட்டு மத்தவங்களை அவங்களோட க கடமைகளை செய்யறதுக்கு நாம எப்போ அலோவ் பண்ணுவோம் அதுவும் ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. எப்போ வந்து நாம வந்து நமக்கு வர அந்த சேலஞ்சஸ், நமக்கு வர அந்த கஷ்டங்கள், நமக்கு வர அந்த துக்கங்கள்ல ஆஹ் வந்து சால்வ் பண்றதுக்கு தேவையான ஞானமும் ஆற்றலும் நம்ம கிட்ட இருக்குன்னு நம்புறோமோ அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை. சோ அதுக்கப்புறமா நம்மளோட வாழ்க்கைய வந்து நாம தான் ஒவ்வொரு நொடியும் உருவாக்கிட்டே இருக்கிறோம் என்ற உண்மையை தெரிஞ்சு வாழ்ற ஒரு நிலையும் முக்தி அடைந்த நிலை. அதுக்கப்புறமா சோ நம்ம இந்த சொசைட்டிக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தாலும் சொசைட்டி நமக்குள்ள இல்லாம இருப்பது கூட ஒரு முக்தி அடைந்த நிலை. சோ நாம இந்த சொசைட்டில வாழிதான் ஆகணும். ஆனா அந்த சொசைட்டி நமக்குள்ள இருக்காது. ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இது ஆகிறது, ஏன் இந்த மாதிரி இருக்கு இந்த உலகத்துல அப்படி என்ற அதெல்லாம் தூக்கி போட்டு நமக்குள்ள போடாம எல்லாம் அதை வந்து இது நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதுக்காக நம்ம நம்மளோட கடமை மட்டும் செஞ்சுட்டு அது உள்ள தூக்கி போடாம நாம இருக்கிற அந்த நிலை கூட நாம வந்து முக்தி அடைந்த நிலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா எந்த பயமும் இல்லாம நாம வாழ்ற ஒரு நிலை கூட முக்தி அடைந்த நிலைதான். சோ அதுக்கப்புறமா எத்தனை டிஸ்டர்பன்சஸ் இருந்தாலும் நம்ம சுத்தி நாம எப்போ ஒரு குழந்தை போல அப்பப்போவே அதை மறந்துட்டு திருப்பி நம்ம சந்தோஷத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருப்போமோ அது கூட ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. இந்த மெக்கானிக்கல் லைஃப்ல, ரொட்டீன் லைஃப்ல இருந்து வெளியே வந்து எப்பவுமே ஆஹ் வந்து அந்த ரொட்டீன் லைஃப்ல இருக்கும்போது என்ன ஆயிடும்னா நம்ம ஒரு ஆஹ் நம்ம ஆக்டிவாவே இருக்க மாட்டோம். சோ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா இத பத்தி, நமக்கு எப்பவுமே போற வழி, ஆபீஸ்க்கு போற வழியோ இல்ல ஸ்கூலுக்கு போற வழியோ காலேஜுக்கு போற வழியோ இல்ல கோயிலுக்கு போற வழியோ நமக்கு பழக்கம் ஆயிடுச்சு. அது மேல நம்ம கவனம் செலுத்த மாட்டோம். நம்ம கவனமே செலுத்தல, நம்ம வேற ஏதோ சிந்தனையில இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு நடந்து அங்க போய் சேர்ந்துடுவோம். அது வந்து ஒரு மெக்கானிக்கல் இது. சோ அது அந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கலான ஒரு லைஃப்ல இருந்து நம்ம வெளியே வரணும். எப்பவுமே நம்ம ஆக்டிவா இருக்கணும், எனர்ஜெட்டிக்கா இருக்கணும். சோ அந்த மெக்கானிக்கலா இருக்கும்போது நம்ம வந்து ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்க மாட்டோம். அதனால ப்ரெசன்ட் மொமெண்ட்ல வாழணும்னா இந்த மெக்கானிக்கல் லைஃப்ல இருந்து, ரொட்டீன்ல இருந்து நம்ம வெளியே வரணும். எப்பவுமே ஆஹ் ஆக்டிவா இருக்கணும். சோ எப்பவுமே நம்ம வந்து புதுமையா செஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம்னாலே அதுவும் ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. அதுக்கப்புறமா நாம வந்து எப்பவுமே எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இன்னும் நல்லா செய்யணும், இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில இருக்கிறோம் அப்படின்னாலே அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை. சோ நாம எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் அதெல்லாம் நம்ம வந்து உள்வாங்காம ஈஸியா எடுத்துக்கிட்டு எப்பவுமே நம்ம முகத்துல ஒரு பொன் சிரிப்போட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலைதான். ஆஹ் எப்பவுமே நாம வந்து ஆஹ் தன்னம்பிக்கை விடாம எந்த ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தாலும் எந்த ஒரு நிலையில இருந்தாலும் நம்மளோட கேரக்டரை விட்டு கொடுக்காம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை. எக்ஸாம்பிளுக்காக சொல்ற இது பர்சனல் கேரக்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதை வந்து விட்டு கொடுக்க கூடாது யாருக்காகவும். நாம நம்மளோட தன்னம்பிக்கையும் விடாம நம்மளோட லைஃப வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும். சோ அந்த அந்த ஒரு நிலையில நம்ம இருந்தா கூட அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை. நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட அனுபவங்களையும் நம்மளோட உணர்ச்சிகளையும் நாம எப்பவுமே அமுக்கி வைக்க கூடாது. சோ அப்போ அப்போதுக்கு அப்போ அது வெளிப்படுத்திடணும். அது மாதிரி வெளிப்படுத்திட்டு இருந்தா அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை. சோ நமக்குள்ள நிறைய பயம் இருக்கும், நமக்குள்ள நிறைய கோபம் இருக்கும், நமக்குள்ள நிறைய வெறுப்பு இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம அடக்கி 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 வைக்க கூடாது. அடக்கி அடக்கி வைக்கும் போது நம்ம ஏதோ ஒரு நாள் வந்து அது பெருசா வெடிச்சு நம்மளோட உட உடலுக்கு அது பிரச்சனை ஆகும், நம்மளோட உறவுகளும் அது வந்து இது ஆயிடும். அதனால அப்பப்போ நாம வெளிப்படுத்தும் போது நாம உள்ள ஃப்ரீ ஆயிடுவோம். சோ அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலை.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு சாவு என்றது வரதானே போகுது அப்படி என்ற ஒரு நினைப்புல இருந்து நம்ம வெளியே வந்து, சோ நாம நினைச்சா எத்தனை வருஷம் ஆனாலும் நாம உயிர் வாழலாம் அப்படி என்ற ஒரு நினைப்போட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னாலே நாம முக்தி அடைந்த நிலை. நாம வந்து எப்பவுமே உடல் அளவிலையும் அப்புறமா மன அளவில எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். நாம எதுக்குமே தலை குனிஞ்சி இருக்க கூடாது, போல்டா நிக்கணும். சோ நாம தவறே செஞ்சிருந்தாலும் நான் தவறு செஞ்சேன் அப்படின்னு தலை நிமித்தி சொல்ற ஒரு தைரியம் உனக்குள்ள இருக்குனாலே நீ வந்து முக்தி அடைந்த நிலை. சம்சாரத்தை விட்டு ஓடி போறவங்க யாருக்குமே முக்தி என்றது கிடைக்காது. சம்சாரத்துல இருந்து நம்ம கடமைகள் எல்லாம் செஞ்சுட்டு நம்ம ஆஹ் நிர்வாணத்துக்காகவும் ப முயற்சி பண்ணும்போது நம்ம முக்தி அடைந்த நிலையில இருக்கிறோம். நம்ம குரு கிரு குருவை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமா மட்டும்தான் நம்ம முக்தி அடைய முடியும் என்ற நினைப்புல இருந்து வெளியே வந்து எல்லாருக்கிட்டயுமே கத்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற அந்த புரிதலை வந்து நமக்கு அதுவும் ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. அதுக்கப்புறமா நாம எப்பவுமே நேரத்தை வந்து பெருசா நினைச்சிட்டே இருப்போம். அந்த நேரம் என்றது கூட ஒரு மாயை, அதுல இருந்து கூட நாம வெளியே வரணும் அப்படி என்ற நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த நேரத்தை வந்து நம்ம தாண்டி போறது கூட ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. நாம வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ணாம ஆஹ் யாரோட தவறுகளை பார்க்காம அவங்க ஜட்ஜ் பண்ணாம இருக்கிறது கூட ஒரு முக்தி அடைந்த ஒரு நிலை. நாம தியானத்திலிருந்து ஞானத்தோட நாம வாழ்ற ஒவ்வொரு நொடியும் நாம முக்தி அடைந்த நிலைதான். சோ நாம வந்து எப்போ நம்ம ரொம்ப யோசிச்சு நாம ஒவ்வொரு வார்த்தையும் பேசிட்டே இருப்போமோ, நம்மளே நாம எப்போ செக் பண்ணிட்டே இருப்போமோ, புணர்வோட பேசுறோமோ, அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலைதான். சோ அதுக்கப்புறமா இன்னொருத்தரோட எண்ணங்கள் போல வாழாமே நமக்குள்ளேந்து வர அந்த இன்ட்யூஷனோட நம்ம இணைந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுவும் ஒரு முக்தி அடைந்த நிலைதான். சோ முக்தி அடைந்த முக்தி என்ற ஒரு விஷயத்துக்கு எத்தனை பொருள் இருக்கு பாருங்க. சோ what is enlightenment அப்படின்றது நமக்கு சந்தேகமே வேண்டாம். ஒவ்வொரு ஞானமும் ஒவ்வொரு புரிதலுமே நமக்கு இந்த Enlightenment. ஃப்ரெண்ட்ஸ், நாம நிறைய விஷயங்கள் இந்த முக்தியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இது எல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு முறை இது திருப்பி கேளுங்க. கேட்டுக்கிட்டு நாம எங்க ஆஹ் தவறா இருக்கோம் அப்படின்றத நமக்கு நாமளே செக் பண்ணி நமக்கு நாமளே கரெக்ட் பண்ணி வாழ்வு வாழலாம். சோ அந்த முக்தி நிலையில எப்பவுமே இருக்கலாம். சோ இதெல்லாம் என்ன செய்யும், ஒவ்வொரு புரிதலும் ஒவ்வொரு அவேர்னஸும் என்ன செய்யும்னா நம்மளை வந்து துக்கத்திலேருந்து வெளியே போட்டுடும். சோ அந்த துக்கம் நமக்குள்ள இல்லைனாலே, அந்த கில்ட் ஃபீலிங் நமக்குள்ள இல்லைனாலே முக்தி அடைஞ்ச மாதிரிதான். சோ முக்தி என்றாலே ஃப்ரீடம்.
அந்த இங்கிலீஷ் வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீடம். எதுல இருந்து ஃப்ரீடம் அப்படின்னா துக்கத்துல இருந்து ஃப்ரீடம். சோ அந்த துக்கத்துல இருந்து வெளியே வந்தாலே முக்தி அடைஞ்ச மாதிரி தான். உடலுக்கு முக்தி, ஆன்மாவுக்கு முக்தி. சோ இது ரெண்டுத்திலும் வித்தியாசம் இருக்கு. சோ நாம உடலை விட்டு போகும்போது உடலுக்கு தான் முக்தி கிடைக்குதே தவிர ஆன்மாக்கு கிடையாது. ஆன்மா திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கணும். நாம இந்த முக்தி இந்த உடல்ல இருக்கும் போதே இந்த பெற இந்த முக்தி வந்து ஆன்மாவுக்கு முக்தி. சோ இந்த அதனால ஜீவன் முக்தின்னு சொல்லுவாங்க. அதை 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 நாம பெறணும். அதுக்காக தான் நாம பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். சோ அல்டிமேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்தி அடையிறது. சோ அந்த முக்தி அடையிறதுக்கான பொருள் தான் இது எல்லாமே. Thank you friends, thank you very much.